இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் கனிம வளத்துறை அமைச்சராக Ponmudi இருந்தார். அப்போது அனுமதிக்கப்பட்ட அளவை மீறி குவாரியில் செம்மண் எடுத்து அரசுக்கு இருபத்தெட்டு புள்ளி மூன்று ஆறு கோடி ரூபாய் இழப்பை ஏற்படுத்தியதாக அவர் மீது புகார் எழுந்தது. இரண்டாயிரத்து பனிரெண்டில் அதிமுக ஆட்சிக்கு வந்ததும் Ponmudi, அவரது மகனும் எம்பியுமான கௌதம சிகாமணி உள்ளிட்ட எட்டு பேர் மீது விழுப்புரம் குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதில் ஒருவர் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். மீதமுள்ள ஏழு பேருக்கு எதிரான விசாரணை விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த வழக்கில் அரசு தரப்பு சாட்சிகளாக அறுபத்தேழு பேர் சேர்க்கப்பட்டனர். கடந்த ஆண்டு செப்டம்பரில் நடந்த விசாரணையின் போது ஒன்பது பேர் பிறழ்சாட்சியாக மாறினர். இரண்டு பேர் மட்டும் தங்களது சாட்சியை பதிவு செய்தனர். இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு நீதிபதி பூர்ணிமா முன்னிலையில் இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது குற்றம் சாட்டப்பட்ட ஏழு பேரில் Ponmudi உள்ளிட்ட நான்கு பேர் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இருப்பினும் அரசு தரப்பு சாட்சியான விழுப்புரம் ஓய்வு பெற்ற வருவாய் கோட்டாட்சியர் ராதாகிருஷ்ணன் ஆஜரானார். அவர் நீதிபதியிடம் கூறியதாவது: இந்த வழக்கில் எந்த உத்தரவையும் நான் சுயநினைவுடன் பிறப்பிக்கவில்லை. கலெக்டர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் எனக்கு அழுத்தம் கொடுத்ததால் தான் SemmanQuarry முறைகேடு வழக்கில் நான் கையெழுத்து போட்டேன் என கூறி பிறழ் சாட்சியமாக மாறினார். Ponmudiக்கு எதிரான வழக்கில் இதுவரை பனிரெண்டு சாட்சிகளிடம் விசாரிக்கப்பட்டது. அவர்களில் பத்து பேர் பிறழ் சாட்சியம் அளித்துள்ளனர்.